Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான popcorn, அது தியேட்டர் popcorn தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே வெறும் த்ரீ மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஸோ மேகி கூட ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். பட்டு popcorn ஐ பொறுத்தவரையும் வெறும் த்ரீ மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக, அதுவும் வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் அடுத்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட போகிறேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. நார்மல் வெயிட்டான பாத்திரத்தை வைக்கிறது குக்கர் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எந்த குக்கராக இருந்தாலும் பரவாயில்ல. குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகணும். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் போடுறது இப்போ இதில் வந்து ஒரு மூணு இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து அந்த மக்காச்சோளம், அந்த மக்காச்சோளத்தில் வந்து சின்ன சோளமாக இருக்கிறதா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம சின்ன மக்காச்சோளம் எடுத்துக்கலாம். பெருசாக வாங்கிடாதீங்க, அது வந்து செட் ஆகாது. நம்ம சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். வீட்டிலேயே ஒரு த்ரீ மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி. நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், அதை popcorn வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் குக்கரோடைய மூடியை வந்து திருப்பி மூடிடணும். திருப்பி மூடி ஒரு கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக எல்லாமே ரெடி ஆயிரும். ஸோ ப்ராப்பராக ரெடி ஆயிரும். நம்மளுடைய popcorn வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ popcorn ஐ பார்க்கலாம். வாவ், செம்மையாக இருக்குது பாருங்களேன். popcorn பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக, உண்மையாக சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்குது. நான் இதில் மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா அது ஆல்ரெடி ஒயிட் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பட் எல்லோ கலர் போட்டால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிஸ் தான் இது. இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஸோ thanks for வாட்சிங்.